1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில நம்ம வாழ்க்கையில நம்ம யோசிக்கிற காரியம் என்ன தெரியுமாங்க? யாருமே என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, நான் சொல்றதை யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் ஒரு காரியம் சொல்றேன் அப்படின்னா என்னுடைய சஜஷன்ஸை ரொம்ப பெருசா அவங்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, என்னை எல்லாருமே ரொம்ப தப்பாக தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் நம்ம இருதயத்துல இருக்கு. ஆனா இதே போலதாங்க யோசுவாவும் இருந்தாரு. யோசுவாவை மோசஸ் போனதுக்கு அப்புறமா யோசுவாவை யாரும் ஏத்துக்கவே இல்லை. ஆனா ஆண்டவர் ஒரு வார்த்தை யோசுவா பார்த்து சொன்னார். என்ன தெரியுமாங்க? யோசுவா 1:5 நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ஆமாங்க, உங்க வாழ்க்கையில இவங்க இல்லை, நான் சொல்றதை கேட்கல, நான் ஏதாவது ஒரு காரியம் சொன்னா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஒதுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் உங்களை ஒதுக்கல. ஆண்டவர் எல்லாத்துக்கும் முன்னாடி உங்களை பெரியவனா ஆக்குறாரு, உங்களை உயர்ந்த ஸ்தலத்துல வைக்கணும்னு ஆண்டவர் நினைக்கிறாரு. இப்போ இந்த வார்த்தை நமக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு. எப்படி ஆண்டவர் மோசஸோடு இருந்தாரோ அதே போல ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம கூட நம்ம வாழ்க்கையில இருப்பாரு. விசுவாசிங்க, ஆண்டவர் உங்க தலையை உயர்த்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.